தட்டைப்பயிறு போட்டு இரநூறு கிராமும் வறுக்கணும், செவராக வறுக்கணும். செடி வீட்டில் ஒரு செடி வாங்கிட்டு வந்து ரெண்டு செடி வச்சு அதில் காய் காய்ச்சி மூணு மாதம் ஆகுது இந்த செடி வச்சு, இன்னும் காய் கொடுத்துக்கிட்டே இருக்குது. நாலு நாளைக்கு ஒருக்கா மூணு நாளைக்கு ஒருக்கா குழம்பு வச்சு சாப்பிட்றோம். நீங்களும் இந்த மாதிரி வாங்கி செடி வச்சு வீட்டு சுற்றி தோட்டம் வச்சு இந்த மாதிரி குழம்பு வச்சு அறுத்து யூரியா உரம் போடாத குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்க, நல்லாயிருக்கும். கருவாடு போடலாம் இந்த கூட்டுக்கு, இந்த தட்டைப்பயிறு போடலாம், அவரைக்கொட்டை போடலாம். இந்த கூட்டுக்கு வந்து போட்டு கத்திரிக்காய் போட்டு புளிச்சக்கீரை போட்டு கடையலாம் அந்த கத்திரிக்காயில். இதெல்லாம் போட்டு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். உரம் யூரியா போடாத இந்தமாரி அறுத்து நானும் ஒரு வயசான கிழவி தண்ணி விட்டு இதெல்லாம் பயன்படுத்தி தோட்டத்தில் தண்ணி விட்டு போட்டுக்கிட்டு இருக்கிறேன். இது எதை வேணாலும் போட்டு காசெல்லாம் குழம்பு வைக்கலாம், சட்னி பண்ணலாம். இந்த கத்திரிக்காயில் எது வேணாலும் குழம்பு நல்லா வச்சுக்கிட்டா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கோம்புக்கெல்லாம் எடுத்துப்புட்டா அது நல்லா இருக்காது. கோம்பு தான் போடணும், அதில் தான் அந்த ருசி அந்த கோம்பில் தான் இருக்குது. நல்லா வேவிச்சு கோம்பை நல்லா வச்சுக்கிட்டு சாப்பிட்லாம். நல்லா நம்ம ஆட்டு ஆட்டு கழுத்துங்கிற மாதிரி. கோம்பு அறுக்கக்கூடாது. நான் அறுக்கிறேன். இந்த கோம்பை அறுக்கவே கூடாது. அறுத்தாதான் அப்படியே எண்ணெய் காயாக பிரட்டலாம். இதெல்லாம் என்னத்த சொல்லிட்டு தக்காளி அரிஞ்சு வச்சுக்கணும். இப்படி வானா சட்டி வச்சு இப்படி சூடு பண்ணி இப்படி எண்ணெய் ஊற்றிக்கணும். வேணுங்கிற எண்ணெய் தேவையான எண்ணெய் ஊற்றிக்கணும் குழம்புக்கு. ஊற்றி இப்படி வச்சுட்டு கடுகு போடணும். கடுகு இப்படி போட்டு கடுகு பொரிஞ்சு வெட்டி கருவேப்பிலை போடணும். போட்டு இந்த மாதிரி கிண்டி விட்டு வெங்காயத்தை போடணும். வெங்காயம் போட்டு நல்லா வணங்க வைக்கணும். இப்படி நல்லா செவர செவர வணங்க வைக்கணும். வணங்க வச்சு செவந்து வெட்டி வெங்காயம் வணங்கின வாட்டி இது அப்புறம் நல்லா செவந்து போச்சு. இப்போ தக்காளி போடணும். தக்காளி நல்லா வணங்கணும். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். கொத்தமல்லி தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். நல்லா கிண்டணும். தண்ணியில் நல்லா அலசிவிட்டு புளி போடணும். கத்திரிக்காய் நல்லா போட்டு இப்படி எண்ணெயில் இந்த மாரி நல்லா வணக்கணும். கொத்தமல்லி தூள் போட்டு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டு வணக்கி ஆ தேவையான உப்பு போட்டுக்கணும். போட்டு நல்லா வணக்கி இப்படி நல்லா வணக்கணும். நல்லா கிண்டுனா அந்த உப்பு தூள் எல்லாம் போய் நல்லா இறங்கிக்கும். இறங்கின பின்னால் தட்டைப்பயிறு வேவிச்சு ஒரு வடிகட்டி வச்சுருக்கிறோம். அது அப்படியே தின்னா வாயுன்னு சொல்லுவாங்க. அதனால வேவிச்சு தண்ணி இருத்துக்கிட்டு வடிகட்டி வச்சுக்கிறோம்டா. கொட்டி இது நல்லா அப்படி கிண்டணும், மிக்ஸ் பண்ணணும். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி மஞ்சத்தூள் ஒரு கொஞ்சமாக போடணும். பாரு, இவ்வளோ சூடு கொஞ்சமாக மஞ்சத்தூள் போடணும். இது கொஞ்சமாக தேவையான மஞ்சத்தூள் போடணும், அதிகமாக போடக்கூடாது. அதிகமாக போட்டால் மஞ்சள் கவுசி அடிக்கும். போட்டு நல்லா கிண்டி விட்டு மிக்ஸ் பண்ணி எல்லாம் ஒன்றா ஆயிடுச்சா. நாலு சீரகம் போட்டு, நம்ம போடக்கூடாது சீரகம், நாலு சீரகம் போட்டு பொட்டுக்கடலை கொஞ்சம், பூண்டு, தேங்காய் இதெல்லாம் போட்டு இந்த மாதிரி ஆட்டணும். இந்த மாதிரி ஆட்டி மிக்ஸ் பண்ணி பொடி பண்ணி ஆட்டி ஊற்றணும். இதை ஆட்டிக்கலாமா? இப்படி புளி போ புளி போட்டு கொஞ்சமாக, ரொம்ப ஊற்றக்கூடாது, புளிக்கும். கொஞ்சமாக புளி ஊற்றி எல்லாம் போட்டு நல்லா வே கிண்டி விட்டு நச்சு புளியாக ஊற்றணும். புளி கரைச்சி ஊற்றி நல்லா கொதிக்குது பாருங்க. இது கொதிச்சு வாட்டி இது மாதிரி தேங்காயை ஊற்றி தேங்காய், பொட்டுக்கடலை, நாலு சீரகம் இதெல்லாம் போட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி திருப்பி கொதிக்கணும் நல்லா. அந்த மாதிரி ஊற்றி நல்லா வேகிற அளவுக்கு தண்ணி வச்சு இது நல்லா கொதிக்க வைக்கணும். இதை கொதிக்க வச்சு சாப்பிட்ணும். அது நீங்களும் கருவாடு வாங்கிட்டு வந்து, நாங்கள் கருவாடு போடலை, நீங்களும் கருவாடு போட்டு குழம்பு வச்சுக்கோங்க. வடித்து சோத்துக்கும் நல்லாயிருக்கும். பொங்க சோறு பொங்கி சாப்பிடலாம். இந்த குழம்புல களியை கிண்டி அரிக்கறி கிண்டி அதையும் சாப்பிடலாம். இத்தனை சோத்துக்கும் இந்த குழம்பு ரெடி. பாருங்க, நல்லாதா இப்போ குழம்பு பாருதா. இப்படி வச்சுக்கிட்டா களிக்கு நல்லாயிருக்கும். சோறு பொங்கி சாப்பிடலாம், வடித்த சோறும் சாப்பிட்லாம். பாருங்க, இந்த அளவுக்கு வைக்கணும். நான் சொன்ன மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.